பாரதிய ஜனதா கட்சியோடு உறவாக இருந்தீர்கள். அவர்கள் சொல்லுகின்ற அனைத்திற்கும் ஆமா போட்டீர்கள். நீட்டுகிற இடத்தில் கண்ணை மூடிக்கொண்டு கையெழுத்து போட்டீர்கள். அதன் காரணமாகத்தான் சென்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தை மீட்போம் என்கிற முழக்கத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முன்வைத்தது. நாங்கள் முன்வைத்த அந்த முழக்கத்தை இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் இரவலாக பெற்று இன்றைக்கு அவர் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். நாங்கள் போராட்டமே நடத்தவில்லை. அவர் சொல்வது, எடப்பாடி அவர்கள் சொல்வது, நாங்கள் போராட்டமே நடத்தவில்லை, கம்யூனிஸ்டுகள் மழுங்கி போய்விட்டார்கள் என்று பிரச்சாரத்தில் எல்லாம் சொல்லுகிறார். அவரை பார்த்து நாங்கள் குறிப்பிட விரும்புவது, மதுபான கடைகள் தனியார் இடத்தில் இருந்தது, அரசாங்கத்துக்கிட்ட இல்ல, தனியார் இடத்தில் இருந்தது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுதுதான் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் அதை அரசுடைமையாக்கினார். அரசே கடைகளை நடத்தும் என்று அறிவித்தார். அறிவித்தால் அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் செயல்பட்டுக் கொண்டு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி மூணுல ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து இப்ப எத்தனை, ரெண்டாயிரத்தி இப்ப இருபத்தி அஞ்சுல இருக்கிறோம். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஜெயலலிதா அவர்களும் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். எடப்பாடி அவர்களும் நான்காண்டு கால முதலமைச்சராக இருந்திருக்கிறார். ஓ பி எஸ் அவர்களும் முதலமைச்சராக இருந்திருக்கிறார்கள். இந்த இடைப்பட்ட காலத்தில் முப்பதனாயிரம் பணியாளர்கள் அதில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். முப்பதனாயிரம் பேர் ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து இதுவரையில் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. எடப்பாடி நினைச்சிருந்தா பணி நிரந்தரம் பண்ணிருக்கலாமே. பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று பிப்ரவரி பதினொன்னுல போராட்டம் நடத்தினோம். இந்த ஆண்டு பிப்ரவரி பதினொன்னுல திமுக ஆட்சியில அவர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று போராட்டம் நடத்தினோம். அந்த போராட்டத்தை தொடக்கி வைப்பதற்கு நான் சென்றேன், கலந்து கொள்வதற்கல்ல, தொடக்கி வைப்பதற்கு சென்றேன். நானும் கைது செய்யப்பட்டேன். ஒரு நாள் முழுவதும் மண்டபத்தில் வைத்திருந்தார்கள். இதெல்லாம் எடப்பாடி அவர்கள் பார்த்தார்களா பார்க்கவில்லையா என்பது எனக்கு தெரியாது. நகர்ப்புற வரி, வீட்டு வரி உரை வரி உயர்வு, இவைகளை எதிர்த்து இதே கோவை மாநகரம் உட்பட தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாநகராட்சியிலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போராடி இருக்கிறது.